இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் ஏசாயாவுடைய புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஏசாயாவுடைய புஸ்தகம் 35 1வது வசனம்.
வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும்.
வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவழி கழித்து புஷ்பத்தை போல் புஷ்பத்தின் ஆசீர்வாதத்தை தருவார். மலர்கள், பூக்களின் ஆசீர்வாதம் அழகா சொல்லியிருக்குங்க. வறண்ட நில வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவழி கழித்து புஷ்பத்தை போல் செழிக்கும். இந்த புஷ்பத்தை போல செழிக்கிற ஒரு வாழ்க்கைக்கு முன்னால அநேக தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஊழியங்கள்ல ஒரு வனாந்தரம், ஒரு வறண்ட நிலம், கடுவெளியின் அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கலாம், இருக்கும். அப்போ நல்லா புரியணும், இந்த வாக்குத்தத்தம் யாருடைய வாழ்க்கையில முழுமைப்படுது அப்படின்னு சொன்னா, வனாந்தரமான வறண்ட நிலமான கடுவெளியின் அனுபவத்தில் கடந்து போற தெய்வ பிள்ளைகளுடைய லைஃப்ல இது நிறைவேறும். இந்த மாதம் அப்படின்னு மட்டும் எடுத்துடக்கூடாது ஒரு வாக்கு தத்தத்தை. சில வாக்கு தத்தங்கள் நம்முடைய லைஃபோடு சேர்ந்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் என்ன செய்யும், அது பயணிக்கும். ஆபிரகாமா பார்த்து சொன்னாங்க, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய். அது ஒரு மாதத்துக்கு ஒரு குறிக்கப்பட்ட காலத்துக்கெல்லாம் அவங்க வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியார் எல்லாருக்குமே அந்த வாக்குத்தத்தம் என்ன செய்யும், பொருந்தக்கூடியதாக இருந்துச்சு. அதுபோல சில வாக்குத்தத்தங்கள் நாங்கள் சில மாதங்களுக்குன்னு தருவோம். ஆனால் அது அந்த மாதத்துக்கு மட்டும் சிலர் எடுத்துடக்கூடாது. அந்த மாதத்துக்குன்னு நாங்கள் உங்களுக்கு சொன்னாலும் கூட சிலர் தங்களுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை உங்களை தொடுமானா, இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அதை குறித்து விளக்கி சொல்லும் போது நீங்கள் எதிர்பார்த்து அதுக்கு ஒப்பு கொடுத்து அதை வாஞ்சிக்கும் போது அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாதம், ஏப்ரல் மாதத்துக்கு மாத்திரமல்ல, லைஃப் லாங் உங்கள் சந்ததி வரைக்கும் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானா அது நிறைவேறும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அந்த வாக்குத்தத்தை என்ன செய்யணும், அறிக்கை செய்துக்கிட்டே இருக்கணும். சுதந்திரிக்கு வரைக்கும் அறிக்கை செய்யணும். இந்த மாதம் கண்டிப்பா இந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலுக்குரிய செயலை சபையிலே ஜனத்துக்குள்ள கர்த்தர் செய்வாங்க. வனாந்திரமான நிலவரத்தோடு, வறண்ட நிலத்தின் அனுபவத்தோடு, கடுவழியின் அனுபவத்தில், வறட்சியாய் இல்லாமையின் அனுபவம், வெறுமையின் அனுபவங்களிலே இருக்கிற ஜனத்தின் மத்தியிலே எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா நீர்ப்பாய்ச்சலமான அனுபவங்கள்ல இருக்கிற அந்த மலர் தோட்டங்கள், பூக்களின் அனுபவத்திலே புஷ்பத்தை போல செழிக்கும், புஷ்பத்தை போல செழிக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கிருபை. எப்பவுமே அந்த மலர்கள் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு செழிப்பான அனுபவம் என்ன செய்யணும், தேவை. நல்ல மலர்கள் இருக்குன்னா அது ஒரு செழிப்பான அனுபவத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போ புஷ்பத்தின் ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்? புஷ்பத்தின். மறுபடியும் ஒரு அந்த வசனத்தை வாசிங்க. ஒரு 7 காரியத்தை சீக்கிரமா சொல்லி முடிப்போம். வாசியா.
வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும்.
சரி, அப்போ புஷ்பத்தை போல உள்ள செழிப்பு. எப்படிப்பட்ட புஷ்பங்களின் செழிப்பு நமக்கு கிடைக்கும்? பைபிள்ல இருந்து ஒரு 7 வகையான மலர்கள் அல்லது பூக்களின் அனுபவத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லும். புஷ்பம் ஒன்று, மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 28, லூக்கா சுவிசேஷம் 12:27. காட்டு புஷ்பம் வாசிங்க.
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறதென்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகிறதென்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதுமில்லை, நூற்கிறதும் இல்லை.
அப்போ காட்டு புஷ்பம் லூக்கா சுவிசேஷம் 12:27 வாசியா.
காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகிறதென்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதுமில்லை, நூற்கிறதுமில்லை. என்றாலும் சாலமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும் உடுத்தியிருந்ததில்லை என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்போ இந்த இடத்துல இந்த காட்டு புஷ்பத்தின் செழிப்பு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னா கவலையற்ற வாழ்க்கையின் ஆசீர்வாதம். அல்லேலூயா. காட்டு புஷ்பங்களின் ஆசீர்வாதம் செழிப்பு அப்படின்னா கவலையற்ற ஒரு ஆசீர்வாதம். ஒன்றை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டியது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அதனால ரொம்ப பெரிய விளக்கம் இல்லை, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஜாயிண்டாக தான் வரும், ஒன்றுக்கு ஒன்று இசை வினைப்பாக தான் போகும் குறிப்புகள். அதனால புஷ்பத்தை போல் அப்படிங்கும்போது முதல்ல காட்டு புஷ்பம். காட்டு புஷ்பம்னா மனுஷங்களுடைய பயிரிடுதலே இல்லாத இடம், மனிதர்களுடைய பிரயாசம் தேவைப்படாத இடம் தான் எது? காடு. காட்டு புஷ்பம் என்று சொல்லும்போது மனிதர்களுடைய பிரயாசம் தேவைப்படாமல் தானாகவே என்ன செய்து முளைத்து தானாகவே வளர்ந்து தானாகவே என்ன செய்து அழகாய் நிற்கிறது. அப்ப இது போல தேவனால் தானாய் என்று நம்ம சொன்னாலும் அது தேவனால் அப்படிங்கிற வார்த்தை என்ன செய்து இருக்குது. காட்டு புஷ்பத்தை கவனித்து பாருங்க. இப்போ கவலையற்ற ஒரு வாழ்க்கைக்குரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒன்றும் கவலைப்படாமல் இருக்கலாம். எதை குறித்து என்ன செய்யாண்டாம், பணமோ பொருளோ உடையோ உண்ண உடுக்க தேவையான எதை குறித்து நமக்கு என்ன வேண்டாம், கவலை பாரம் வேண்டாம். காட்டு புஷ்பத்தை போல உன்னை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன். சாலமோன் முதலாய் உடுத்திராத விதத்துல கர்த்தர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். சரியா? அப்போ கவலையற்ற விதத்துல வாழ்வதற்குரிய எழுத்தின்படியான எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றார். சரியா? 2, சங்கீதங்களின் புஸ்தகம் 103:15. சங்கீதங்களின் புஸ்தகம் 103:15 வாசியா.
மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான்.
அடுத்த வசனத்தை வாசியா.
காற்று அதின்மேல் வீசினவுடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது.
இப்ப இது ஒரு விகற்பமான ஒரு வார்த்தை இங்க கொண்டு வரோம். இது வந்து தெய்வ பிள்ளைகளுடைய லைஃப்ல ரொம்ப முக்கியமான ரெவலேஷன், வெளிப்பாடு இருக்கணும்.
இங்க என்னன்னா வெளியின் புஷ்பம் அப்படின்னு சொல்லி, வெளியின் புஷ்பம்னா சும்மா ரோடுகள் அந்த இடங்கள் அப்படி இப்படி கிடக்கும். வெளியின் புஷ்பம் வெளியில என்ன சில இடங்கள்ல என்ன செய்ய இருக்கும், இந்த 10 மணி பூ இல்லையா சில பூவை சொல்லுவாங்க. காலையில் பூத்திருக்கும், சாயங்காலம் என்ன செய்யறோம், 4 மணி பூ, அப்படியெல்லாம் சில பூக்கள் இருக்குது. வெளியின் புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லுவோம். காற்று வீசினா அந்தால என்ன செய்திரும், விழுந்துரும். இதுல என்ன ரெவலேஷன், இதுல என்ன செழிப்புன்னா, தெய்வ பிள்ளைகளுக்கு நீ கர்த்தர் ஒரு இது வச்சிருக்க, நான் உலகத்தான் அல்ல, உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் அல்ல அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடை கர்த்தர் நமக்கு தாரார். அது ஒரு பெரிய செழிப்பு. கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்க வேண்டிய செழிப்பு எல்லாத்துலேயும் மிகப்பெரிய செழிப்புல ஒரு செழிப்பு என்னன்னா, நான் உலகத்தான் அல்ல, உலகம் எனக்கு பாத்திரம் அல்ல அப்படின்னு நமக்குள்ள ஒரு ரெவலேஷன். அது வந்துட்டாலே இந்த பூமியில வாழும்போது நம்ம ரொம்ப நம்பிக்கையா, சமாதானமா, சந்தோஷமா வாழ்ந்துரும். வாடி உலக வாழ்க்கை இவ்வளவுதான். அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க, எல்லாம் டேக் ஈஸியாக எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிடுங்கம்பாங்க. வாழ்க்கை இவ்வளவுதான், வாழ்க்கை இவ்வளவுதான். அதைத்தான் சொல்லுது வெளியின் புஷ்பம். நமக்கு என்ன சொல்லி கொடுக்குன்னா, வெளியின் புஷ்பத்தின் செழிப்பு என்ன கூட, உலகம் இவ்வளவுதான், உலக வாழ்க்கை இவ்வளவுதான், உலகம் இவ்வளவுதான், உலக வாழ்க்கை, உலகம் தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டான்னா அவன் பரிதாபத்துக்குரிய வந்துருவான். இவ்வளவுதான் வாழ்க்கை. என்ன உலகம் இப்படிதான் இருக்கும், உலகம் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும். மனுஷன் பிறப்பான், இறப்பான், வாழ்க்கையில வியாதி, பலகீனம், கஷ்டம், பிரச்சனை, இப்படி இந்த உலகத்துல நிரந்தரம் கிடையாது. யாராய் நிரந்தரமா இருந்திருக்கிறாங்களா? யாரையா நீங்க நிரந்தரமா பார்த்துருக்கீங்களா? உங்க கூட உள்ளவங்க நிறைய பேர் இறந்துருக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்களா? உங்க ஊர்ல நிறைய பேர் இறந்ததை பார்த்துருக்கீங்களா? பார்த்து ஆமாவா இல்லையா? உலகம் ஒரு நல்ல ரெவலேஷன். இந்த வெளிப்பாடு இருந்துட்டுனா அந்த உலகத்துல நம்ம வந்து ரொம்ப தைரியமா, நம்பிக்கையா, சந்தோஷமா வாழ்வோம். ஐயோ நீ லப லபனி கிடந்து என்ன செய்ய மாட்டோம். வெளியின் புஷ்பத்தை போல மனுஷன் என்ன செய்யறானா, பூத்து. அது ஒரு செழிப்பு, அது ஒரு செழிப்பு நம்முடைய வாழ்க்கையில. என் பிராணனை அருமையா எண்ணே. நம்ம உலகத்துக்குரியவங்க என்ன கிடையாது, உலகத்துல வாழதான் படைக்கப்பட்டிருக்கோம் இப்போதைக்கு. ஆனா நிரந்தர வாழ்க்கை பரலோகத்துக்கு. அல்லேலூயா. ஆமா, உலகமே நமக்குரியதாய் வாழ்வதற்கு நாம படைக்கப்பட்டவங்க இல்ல. உலகத்துல வாழக்கூடிய நாட்கள் எல்லாம் வாழ்ந்து பரலோகத்தை சுதந்திரிக்கிறோம். இந்த உலகம் நமக்கு நிரந்தரமானது இல்லை. கதையை போல கழித்து போடுகிற நாட்கள். அல்லேலூயா. ஆமா, ஆண்டோடைய பார்வையில ஒரு மனுஷன் ஒரு நாள் கூட இந்த பூமியில் இந்த வாழ்ந்ததில்லை. தேவனுடைய பார்வையில இருக்கிற ஒரு நாள் இந்த பூமியில மனுஷன் என்ன செய்யல, வாழல. தேவனுடைய பார்வையில நம்ம பூமியில இருக்கிற 1000 வருஷம் எப்படிப்பட்ட நாளா?
ஒரு நாள். எப்படிப்பட்ட நாளா? ஒரு நாள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை. அப்ப ரெண்டாவது செழிப்பு அப்படின்னு சொல்லும்போது வெளியின் புஷ்பத்தை போல உள்ள செழிப்புன்னு சொன்னா இந்த உலகம் மாயை. அது ரொம்ப நல்ல வெளிப்பாடு. உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு தெரியல. உலக வாழ்க்கை இவ்வளவுதான். ஒன்று யாரு சாதிச்சு ஒன்றும் சாதிச்ச சாதனையை கொண்டு போற இல்லை, படித்த படிப்பை கொண்டு போற இல்லை, தெரிஞ்ச இங்கிலீஷை பேச போறது இல்லை, அப்படி எது இருக்குமா? அப்படி ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்க? சான்ஸே கிடையாது. யாராவது ஏதாவது கொண்டு போனாங்களா? உலக வாழ்க்கையை குறிச்சதான நல்ல ரெவலேஷன், வெளிப்பாடு. நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் போகிறேன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு தான் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அந்நிய கண்களால் அல்ல, சொந்த கண்களால் காண்பேன். அல்லேலூயா. ரைட். ரெண்டாவது வெளியின் புஷ்பம். மூன்றாவது உன்னத பாட்டு 2:10 வாசித்தா, உன்னத பாட்டு 2:12 வாசித்தா பூமியின் புஷ்பங்கள். 12 வாசியா.
பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்தில் கேட்கப்படுகிறது.
பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது. இது பூமியின் புஷ்பங்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுக்கிறோம்னா, அதாவது என்ன சொல்லலாம், மருத்துவத்துக்கு எடுக்கிறோம். நீ பூமியில நிறைய பூக்கள் மருத்துவத்துக்கு பயன்படும். அதாவது ஆவாரம் பூத்தால் சாவார் உண்டோ அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இப்படி சில பூக்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் மிகப்பெரிய பங்களிப்பா இருக்கு. சில பூக்களின் தன்மைகள் இன்றைக்கு மருத்துவத்தில் மிகப்பெரிய வேலை செய்யுது. ஆவாரம் பூவெல்லாம் சுகர் வியாதியஸ்தங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் மெடிசன் எடுக்காதவங்க அந்த ஆவாரம் பூவை வெறுமையாக சாப்பிட்டாலும் சரி, அவிச்சு கொஞ்சம் தண்ணி குடித்தாலும் சரி, சுகர் என்ன செய்யுது? நம்முடைய தமிழ் இதில் பழஞ்சொல்ல ஒரு சொல்லுவாங்க, ஆவாரம் பூத்தால் சாவார் உண்டு. பூமியின் புஷ்பங்கள். அதனால தான் அதில் அழகா சொல்லியிருக்கு, பூமியின் புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அழகா சொல்லியிருக்கோம். வாசிங்க.
பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்தில் கேட்கப்படுகிறது.
ஆமா, இது ஒரு தெய்வீக சுகத்தினுடைய அனுபவத்தை காட்டுகிறது. பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது. பூமியிலே காணப்படுகிற புஷ்பங்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா, இந்த பூமியில வாழும்போது தெய்வீக சுகத்தின் அனுபவத்தோடு வாழ்வதை காட்டு. குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்திலே கேட்கப்படுகிறது அப்படின்னா ஆண்டவர் மூலமாய் தெய்வீக சுகத்தை அனுபவிப்பதை காட்டுகிறது பூமியின் புஷ்பங்கள்.
இப்போ மூன்றாவது நமக்கு பூமியின் புஷ்பங்களின் செழிப்பு என்று சொல்லும் போது தெய்வீக சுகத்தின் அனுபவத்தை காட்டுகிறது. தேவனால் நமக்கு ஒரு நல்ல சுகம் கிடைக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. நான்காவது புஷ்பம் அப்படின்னு சொன்னா உன்னத பாட்டு 5:13 வாசித்தா. உன்னத பாட்டு 5:13 வாசித்தா வாசிங்க.
அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களைப் போலவும் இருக்கிறது.
வாசனை உள்ள புஷ்பங்கள். நமக்கு தெரிஞ்சது சில பூக்கள் தான் தெரியும். பயங்கரமான வாசனை உள்ள பூக்கள்லாம் இருக்கு. அதாவது உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கோம், இமயமலை பக்கங்கள்லாம் கூட சில தோட்டங்கள் இருக்கு. அந்த பூந்தோட்டங்களை கடந்து என்ன செய்ய முடியாது, போக முடியாது. சில பூக்களுடைய மனம் நம்மளை பயங்கரமா இதாக்கிறோம். வாசனை உள்ள பூக்களின் செழிப்பு. இது எப்படி சொல்லலாம், வாசனை உள்ள பூக்களின் செழிப்பு, புஷ்பங்களின் வாசனை உள்ள புஷ்பங்களின் செழிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவருடைய கிருபையினால கர்த்தருக்கு நம்ம சாட்சியாய் வாழ்கிற ஒரு அனுபவத்தை இதை எடுத்துக்கலாம். எங்கேயுமே ஆண்டவருக்கு சாட்சியா வாழ்கிறது, கர்த்தரை பற்றி சாட்சியாய் சொல்லுவது. வாசனை உள்ள எங்க எடுத்தாலும் ஆண்டவருக்கு சாட்சியா ஆண்டவரை பற்றி மேன்மையாய் நாம சொல்றது, நம்மளை பற்றி இல்லை, ஆண்டவரை பற்றி சொல்றது. ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவரை பற்றி மேன்மையா சொல்றது, அதான் அந்த வாசனை உள்ளது. பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவங்க சொல்றாங்க, எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணி அவரை அறிகிற அறிவின் வாசனையை வீச செய்கிறார். இதுதான் அந்த நம்முடைய லைஃப்ல இருக்கிறதான அந்த என்ன சொல்லலாம், வாசனை உள்ள அந்த புஷ்பங்களின் அனுபவம். ஆண்டவரை பற்றி மேன்மையா, தேவனை குறித்து உயர்வாய், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன், ஜீவனிக்கிற தேவன், ஆண்டவர் எப்படிப்பட்ட கிரியைகளை நடப்பிக்கிறாங்க, ஆண்டவருடைய மகத்துவமான செயல் என்ன, இயேசப்பா பூமிக்கு வந்ததினால் நடந்த சம்பவம் என்ன, அவருடைய மரணத்தினால் உண்டான ஆசீர்வாதம் என்ன, அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதினால் உண்டான ஆசீர்வாதம் என்ன, அவருடைய உயிர்த்தெழுதலினால் உண்டான ஆசீர்வாதம் என்ன, இன்றைக்கு பூமியில் ஆண்டவர் என்ன செய்கிறார், எப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறார், ஒரு மனிதனுடைய பாவம் எப்படி மன்னிக்கப்படுகிறது, ஒரு மனிதன் எப்படி பரிசுத்தமாக்கப்படுகிறான், சத்திய வசனத்துக்குள்ள இருக்கிற ஜீவன், இப்படி தேவனை அறிகிற அறிவின் வாசனை, தேவன் எப்படிப்பட்டவர், தெய்வீகமான அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத குறிச்சு வாசனை. ரைட்டா? இதுல என்ன ஒரு செயல் இருக்குது? அதாவது வாசனை உள்ள புஷ்பங்களை போல் இருக்கிறது அப்படின்னா நம்மை தேவன் வாசனை உள்ளவர்களாய் மாற்றுவது, நாம் தேவனுக்கு சாட்சியாய் தேவனை குறித்து மகிமையாய் பேசுவது, நம்முடைய தேவனும் நம்மை மகிமைப்படுத்துவது, நம்மளை உயர்த்துவது, நம்மளை மேன்மைப்படுத்துவது இந்த வாசனை உள்ளதான புஷ்பத்துக்கு அடையாளமா இருக்குது.
நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். அல்லேலூயா. உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ஜாதிகள் புறப்பட்டு, மலையின் மேல் வைக்கப்பட்ட பட்டணமாய், விளக்கு தண்டின் மேல் இருக்கிற விளக்காய், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கர்த்தர் வாசனை உள்ள புஷ்பங்களின் அனுபவத்திலே கர்த்தர் நம்மை செழிக்க ஆசீர்வதிக்க வைப்பார். 4 5 ஒரு ஆவிக்குரிய தெய்வ பிள்ளையுடைய லைஃப்ல இருக்கிற ஒரு ஆசீர்வாதமான அனுபவம் என்னன்னா, உன்னத பாட்டு 2:1 வாசித்தான்.
நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமுமாய் இருக்கிறேன்.
இல்ல 2 புஷ்பம் சொல்லியிருக்கு. ஒன்று சாரோனின் ரோஜா, 2 லீலி புஷ்பம். சாரோனின் ரோஜா என்பது ரோஜா பூ. இன்னைக்கு பூக்கள்ல நமக்கு தெரிஞ்சதுல ரொம்ப நமக்கு மேன்மையானது அதுதான் ரோஜா. இப்போ ஜான் பேர் இருக்கிறான்னு வச்சுக்கிடுங்களா, சும்மா அவர் ஒரு வாலிய போய் அவருக்கு ஒரு விதமா ஒருத்தங்க மேல விருப்பம் வந்துட்டு, இல்லைன்னா ஒரு இது இருக்குது. இப்போ இவங்க அவங்களுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாங்க. என்ன பூ கொடுப்பாங்க? ரோஜா பூ கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? சாரோனின் ரோஜா அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் நேசத்தின் அன்பின் உச்சிதமான அனுபவம். புஷ்பத்தை போல செழிக்கும் அப்படின்னா வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவழி கழித்து புஷ்பத்தை போல் செழிக்கும் அப்படின்னா ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகள் லைஃப்ல இன்றைக்கு இருக்கிற நிலவரத்துல என்ன நேசிக்க யாருமே இல்லையே, எனக்குன்னு யார் இருக்கா, நான் தனிமை கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே ஆண்டவர் ஒரு சாரோனின் ரோஜாவாய் வருகிறார். ரோஜாவின் வாசனை, என் நேசர் என்னுடையவர். ஆண்டவருடைய அன்பு அது ஒரு நமக்கு ஒரு ரோஜா பூவா வாசனையா என்ன இருக்கு? நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ போற இடமெல்லாம் நான் உன் கூட என்ன செய்வேன், இருப்பேன். நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நான் உன் கூட உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் என்ன செய்ய மாட்டேன். ஆமா, இது வந்து இந்த சாரோனின் ரோஜா என்கிற புஷ்பம், அந்த செழிப்புங்கிறது கர்த்தருடைய அன்பு. நாம் நம்மில் அன்பு கூறுவாளை முற்றிலும். அடுத்து லீலி புஷ்பத்தின் அன்பு என்பது நாம் ஆண்டவரை நேசிப்பது. ஆண்டவரும் அதுக்கு இதா இருந்தாலும் லீலி புஷ்பம். ஏன்னா அதுக்குரிய சில வசனத்தை வாசிக்கிறோம். வேதத்தில் வாசிக்கிறதான வேளையிலே அந்த லீலி புஷ்பத்தின் அனுபவத்தை குறிச்சதான வார்த்தைகள் உன்னத பாட்டு 2:16 வாசிங்க, உன்னத பாட்டு 6:2 வாசிங்க.
என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார்.
லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறாள். உன்னத பாட்டு 6:2 வாசியா.
தோட்டங்களில் மேயவும் லீலி புஷ்பங்களை கொய்யவும் என் நேசர் தமது தோட்டத்துக்கும் கந்தவர்க்க பாதைகளுக்கும் போனார்.
ஒரு இடத்துல என் எனக்கு பிரியமானவள் முட்கள் இருக்கிறதான இடத்துல இருக்கிற லீலி புஷ்பத்துக்கு எனக்கு பிரியமானவள் இருக்கிறானே. அதில் ஒரு வசனம் உண்டு, உன்னத பாட்டு. சரி, அப்போ இந்த லீலி புஷ்பம் என்பது, லீலி புஷ்பத்தினுடைய செழிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பாவை நேசிப்பதை காட்டு. அன்றையோடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவளாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவளுக்கு லீலி புஷ்பம். அதனால்தான் பைபிள்ல சொல்லியிருக்கும், ஓசியாவுடைய புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல, இஸ்ரவேலுக்கு நான் பன்னியை போல இருப்பேன், அவன் எப்படி மலர்வான்? லீலி புஷ்பத்தை போல மலருவான். எவ்வளவு வனாந்திரம், எவ்வளவு போராட்டம். அதனால்தான் அழகா ஒரு வசனம் இருக்கு, வனாந்திரத்திலே நீ என்னை பின்பற்றி அந்த நேசத்தை நான் நினைக்கிறேன். இப்போ தேவனுடைய பிள்ளைகள் லைஃப்ல வனாந்திரத்திலே அருணோதயம் போல் உதிக்கிற இவள் யார்? நேசர் மார்பிலே சாய்ந்து. ரோஜாப்பூ, ரோஜா புஷ்பம் என்று சொல்லும்போது ஏசப்பா நம்மை நேசிக்கிறது, நேசத்தின் உச்சிதம். இங்கு லீலி புஷ்பத்தினுடைய உச்சிதம், லீலி புஷ்பத்தினுடைய மேன்மை, அப்படி அந்த செழிப்புன்னு சொல்வது நாம் ஆண்டவர் நேசிக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த செழிப்பு எவ்வளவுக்கு ஆண்டவர் நேசிக்கிறோமோ அவ்வளவு ஆசீர்வாதம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அழியாத அன்பு குருவளோடு கூட கிருபை. ஏசப்பாவை நேசிக்காட்டாலே சாபம் வந்துடும். அவன் ஒண்ணுமே புரோஜனம் இல்லை, அவன் சபிக்கப்பட்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அன்பு கூறாதவன் சபிக்கப்பட்டான். அப்ப லீலி புஷ்பத்தினுடைய செழிப்பு. ஆண்டவரை உண்மையா நீங்க நேசிச்சீங்கன்னா ஏசப்பா மேல ஒரு லீலி புஷ்பத்தின் அனுபவத்துல உள்ள லீலி புஷ்பத்தை போல உள்ள ஒரு அவர் மேயும் கொய்யும் வருகிறார் என்று சொல்லப்பட்டது போல நம்முடைய அன்புக்கு நீ என்னை நேசிக்கிறாயான்னு கேட்கிற அளவுக்கு நம்ம அவர் மேல அன்பு, ஆண்டவரே உங்களை நேசிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் அவர் மேல அன்பு இருந்துட்டா நம்ம ஆசி. சரி, சரியா? இப்போ ஏழாவது நம்முடைய வாழ்க்கையில 6 வந்துட்டோமா? ஏழாவது எந்த புஷ்பம் அப்படின்னு சொன்னா அழகா சொல்லியிருக்கு, ரொம்ப நல்ல இது. உன்னத பாட்டு 7:12. உன்னத பாட்டு புஸ்தகம் 7:12 வாசியா.
அதிகாலையிலே திராட்சை தோட்டங்களுக்கு போவோம், திராட்சை கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும் மாதளஞ்செடிகள் பூ பூத்ததோ என்றும் பார்ப்போம். அங்கே
அப்போ இங்க பழங்களின் பூக்கள், அந்த செழிப்பு என்ன பூக்கள்? கனி விருட்சங்களுக்கு உரியதான பூக்கள். தெய்வீக சுபாவத்தை காட்டுகிறது. தெய்வீக வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவழி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை வனாந்தரமும் வறண்ட நிலமும் கடுவழியா இருக்கு. எத்தனை வருஷமாயும் கோபம் மாற மாட்டேங்குது, வாய் அடக்க முடியல. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கா வனாந்தரம் வறண்ட நிலம் மகிழ்ந்து கடுவழி கழித்து புஷ்பத்தை போல்.
ஒரு பாவியான மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ள ஏசப்பா வந்துட்டா அவனுடைய வாழ்க்கையின் வனாந்தரம் மாறுது, கோபக்காரனுடைய வாழ்க்கையின் கோபம் மாறுது, அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பொல்லாத சுபாவங்கள் மாறுது, இச்சையின் அனுபவங்கள் மாறுது. அவனுடைய வாழ்க்கைக்குள்ளே ஒரு திராட்சை பூக்களின் அனுபவம், ஒரு மாதுளன் பூக்களின் அனுபவம், பழங்களின் பூக்கள், பழங்கள் அதிகபட்சமான பழங்கள் எது? 100க்கு 90% பழங்கள் பூத்து தான் என்ன செய்யுது? பழமா என்ன செய்யுது? மாறுது. பூவாதான் என்ன செய்யுது? பூ தான் பழமா என்ன செய்யுது? மாறுது. அப்ப அந்த கனிகளின் பூக்களின் செழிப்பை கர்த்தர் தருகிறார். இதுவரைக்கும் இல்லாத எல்லா நல்ல சுபாவங்களுக்கு ஏதுவாய், தெய்வீகமான சுபாவங்களுக்காய் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த தெய்வீகமான சுபாவம் நமக்குள்ளே வரத்தக்கதா அந்த செழிப்பை கர்த்தர் தருகிறார். ஒரு வசனத்தை வாசித்து முடிச்சிடும். சரியா? டைம் ஆயிட்டு. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 18 29. 1 ராஜாக்கள் 6 18 29.
ஆலயத்திற்குள் இருக்கிற கேதுரு மரங்களில் மொக்குகளும் மலர்ந்த பூக்களுமான சித்திரவே
என்ன பூக்களா? என்ன பூக்களா? சாலமன் கட்டின ஆலயத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாசிங்க. மலர்ந்த பூக்களும் சித்திர வேலை செய்திருந்தது.
பார்வைக்கு ஒரு கல்லாகிலும்
ஒரு கல்லாகிலும்
காணப்படாமல் எல்லாம் கேதுரு மரமாயிருந்தது.
போது எல்லாம் மரத்துல பூக்களின் அனுபவம் தெரிஞ்சது. அல்லேலூயா. ஆண்டவர் வனாந்தரமும் வறண்டலும் மகிழ்ந்து கடுவழி கழித்து புஷ்பத்தை போல் செழிக்கும். வாழ்க்கையெல்லாம், நம்முடைய ஜீவியம் எல்லாம், நம்முடைய ஊழியம் எல்லாம், நம்முடைய சபையெல்லாம் தேவனுக்கு முன்பாக எப்போதும் மலர்ந்த பூக்களின் அனுபவம். அல்லேலூயா. மலர்ந்த பூக்களின் அனுபவம். கர்த்தர் தந்திருக்கிற வாக்கு தத்தத்துக்காய் கர்த்தரை சோத்திரிப்போம். சோத்திரம், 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 சோத்திரம். இந்த வாக்கு தத்தத்தின் நிறைவேறுதலுக்காய் கர்த்தரை சோத்திரிப்போம். சோத்திரம், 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 சோத்திரம்.